கவித்தலைமைக்கும் என் சக கவிபாடிகளுக்கும் இந்நேர அன்பு வணக்கம். கண்மணிகள் புதைந்து கிடக்கும் செம்மணி. ஆம், 1995ற்கு பிற்பாடு ஆர்ப்பரிப்பின்றி அமைதியாக நீண்டு கிடக்கும் அப்பிரதேசம். செம்மணி வெளிப்பரப்பின் ஏரிக்கரையில் ஆரவாரமின்றி ஒற்றைக்கால் தூக்கி தவம் இருக்கும் அந்த செந்நாரைகள். மாலை 6 மணி என்றாலே நிசப்தம் நிலவும் வேளை அது. காப்போத்த சாதாரண தரம் படித்த எனது காலம் அது. என் கடமையாகவே கிருசாந்தி குமாரசாமியின் ஊரவனாக, அவள் முகம் அறிந்தவனாக, அவள் முகம் தெரிந்தவனாக, கண்மணி புதைந்து கிடக்கும் செம்மணியை வடிக்க பொருத்தமானவனாகவே இங்கு வந்துள்ளேன். ஆம், எள்ளுச் செடி மீது இடி விழுந்த காலம் அவ் சிற்றெரும்பை நசுக்க ஜீப் ஏறி வந்தவர்கள். செம்மணி யாழ் வரவு நுழைவாயிலில் தமிழர்க்கு வாய்க்கரிசி கொண்டு வந்து எம் வாசலிலேயே நின்றனர். எவ்வாறு எள்ளுச் செடி மீது இடி விழுந்த காலம் அவ் சிற்றெரும்பை நசுக்க ஜீப் ஏறி வந்தவர்கள் செம்மணி யாழ் வரவு நுழைவாயிலில் தமிழர்க்கு வாய்க்கரிசி கொண்டு வந்து எம் வாசலிலேயே நின்றனர். அதுதான் யாழ் வரவு. இன்று வரை அழுது அழுது சொன்னாலும் தமிழர் சொல் அம்பலத்தில் இன்றும் இதுவரை ஏறவே இல்லை. அழுது அழுது இன்று வரை நாம் சொன்னாலும் தமிழர் சொல் அம்பலத்தில் இன்றும் இதுவரை ஏறவில்லை. அருகம்புல் சொல்லி அறிவாள் செவி சாய்க்கவும் இல்லை, சிகரெட் புகைப்பவர்கள் செவி சாய்க்கவும் இல்லை. அருகம்புல் சொல்லி அறிவாள் செவி சாய்க்கவும் இல்லை, சிகரெட் புகைப்பவர்கள் செவி சாய்க்கவும் இல்லை. இன்று வரை அணையா விளக்காய் வந்து நிற்கிறது சர்வதேச மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் வோல்கர் டர்க் ஐ நம்பி. இன்று வரை அணையா விளக்காய் வந்து நிற்கிறது சர்வதேச மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் வோல்கர் டர்க்கை நம்பி. ஆயினும் பிள்ளைகளை இழந்த தாய்களும் கணவனை இழந்த இளம் பெண்களும் காணாமல் போனோர்களும் கால்பிடிச்சு கட்டும் பொத்தி பொத்தி வளர்த்த